Allah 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 Allah.
என்ன இப்ப இதுக்கு என்னத்துக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு? அல்லாஹ் இலா, அல்லாஹ் தான் இலா, அவனை தவிர வேற ஒன்றும் இலா இல்லை. இதுக்கு என்னத்துக்கு சண்டை? நாம யதார்த்தமா நினைக்கிறோம் இதுக்கு என்னத்துக்கு நபி இவ்வளவு எதிர்த்தாங்க அந்த மக்கள், ஒப்புக்கொண்டு போகலாம்ல. இல்ல, அது காரணம் என்ன? ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா சிருஷ்டிகளை படைத்த நோக்கம் ஹதீஸ் மூலியமா வந்துருக்கு. அது புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ். ஃபஅஹபப்து அன் உரிஃபா, நான் அறியப்பட வேண்டும் என்ற ஆசை எனக்கு வந்து, அறியப்பட வேண்டும் என்று மஜ்ஹூல்னு சொல்லுவாங்க. அதனுடைய கருத்தை என்னன்னு கேட்டா பிறரால், அதாவது என்னுடைய கயரை கொண்டு அறியணும், கயரை கொண்டு வந்து, கயிறு ஒருத்தன் இருக்கிறான்னு அர்த்தம் இல்லம்மா. ஃபஹலக்து ஹல்கான்னு சமஜே. ஃபஅஹபப்து அன் உரிஃபாவோட ஹதீஸ் முடிஞ்சிருக்குமே, ஆனா கியாம நாள் வரைக்கும் ஃபசாத் வந்துடும். ஏன்? அப்போ அல்லாஹு தாலா மஹ்லூக்கு படைக்கிறதுக்கு முந்தி அவனை அறியறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னு அர்த்தமாயிடும். இல்ல, என்ன அறியப்பட வேண்டும்ங்கிற ஆசை வந்த உடனே தான் மஹ்லூக்கை படைச்சேங்கிறான் அல்லாஹ். சிருஷ்டிகளை நான் அப்புறம் தான் படைச்சேங்கிறான். அப்ப யாரை படைச்சானோ அவர்கள் அல்லாஹ் அறியணுங்கிறது அல்லாஹ்வுடைய பிரியம். அறியறதுல எப்படி அறியணும்னு அல்லாஹ்வுக்கு பிரியம். அரபு நாட்டுல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அல்லாஹ் தான் ராசிக், அல்லாஹ் தான் ஹாலிக், அல்லாஹ் தான் மாலிக், அல்லாஹ் தான் ஹாக்கிம். அதுல ஆட்சேபனே இருக்க இல்லை. அல்லாஹ் தான் இலான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கல்ல விட ஆரம்பிச்சு. அந்த ரகசியம் நீங்க விளங்கணும். அது என்ன? அரபு நாட்டு மக்களுடைய புழக்க பாஷை பிடிக்கும். ஏன்னா கலிமா அரபியில வந்துட்டதுனால அது விளக்க வேண்டியது இல்லை. சின்ன பிள்ளைக்காக விளக்குறேன், சின்ன பிள்ளைக்காக. என்ன வாங்கதா கல்பு, வேற எங்கேயாச்சும் போயிருங்க. அப்புறம் கேள்வி கேட்பேன். என்ன தாலீம சொன்னா தான் நான் முஹப்பத்து வைப்பேன். இப்போ முஹப்பத்து வச்சிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ், மாணிக்கமா ஆக்கிப்பிடலான்னு நம்பிக்கையில வச்சிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி சரி, அறிகுறிகள் அல்லாஹ் காட்டுறான். அல்லாஹு தாலா இப்போ அரபு மக்களுடைய பழக்கத்துல என்ன இருந்துச்சுங்க, அவங்களுடைய பாஷையில இலாஹன்னா அதனுடைய கருத்து என்ன? அவங்க ரெண்டு கருத்துல தான் புழங்கியிருந்தாங்க. அதாவது தாங்க வணங்கி வர அந்த தெய்வங்களையும் இலான்னு சொன்னாங்க. சமாஜில கற்பனையினால தாங்க சில வஸ்துக்களை உண்டாக்கி வச்சுமா கல்லால மண்ணால செதுக்கி வச்சு வணங்கினாங்களே, அதையும் இலான்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய பழக்க பாஷையில இலாஹண்டா பொதுவா எதுக்கு சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனுக்கு பேரு இலான்னு சொல்றாங்க. அக்பர் அலி விளங்குதுங்களா? நான் குழந்தை பிள்ளைகளை சொல்ற மாதிரி சொல்றேன்னா உங்களுக்காக தான் சொல்றேன், சம்மதுக்காக. சரிம்மா. இப்ப அவங்களுடைய பழக்கத்துல சரி, தெய்வம் என்று முந்தி அவங்க உண்டாக்குனது எதுக்கு?
இந்த தெய்வ வழிபாடு இருக்குங்களே, இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல தான் இருக்கு. இது புதுசல்ல, நாத்திகம் புதுசு. அது ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லாம இருந்து பின்னாலதான் வந்துச்சு, அறிவு வளர்ச்சி அடைஞ்சது. இப்ப சொல்றான் நம்ம this is nature that is நேச்சர்ன்னு சொல்லிட்டு எல்லாம் இயற்கை. அது ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அப்படிலாம் செய்யறாருன்னு இல்லைன்னு மாறிக்கிட்டானுங்க. இப்ப நம்ம பக்கங்கள்லாம் பாலத்துல அங்கேயும் இங்கெல்லாம் எழுதி வச்சிருக்கிறான். ம் கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னா முட்டாளன்னு எழுதி வச்சிருக்கான். என்ன சொல்றீங்க? அவன் எவ்வளவு முட்டாளுங்கிறத அவனே நிரூபிச்சு எழுதிட்டு போயிட்டான். நம்ம தாதா சர்க்கார் சொல்லிவிட்டான், அந்த இல்லைன்னு சொல்றவன் இருக்கிறானே, அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு அவனே ஒரு அத்தாட்சி தான் எங்களுக்குன்ட்டாங்க. தேரா இன்கார் பன் ஆயா நஹி குச் தஹரி எசி, தஹரியான நாத்திகன்னு சொல்ற. யா அல்லாஹ், நாத்திகனால கூட உன்னை நிராகரிக்க முடியல. இல்ல காரணம் என்ன கேட்டா, அவன் அல்லாஹ் இல்லைன்னு சொல்லும் போதே அவன்லயும் ஹக்கத்தை நாங்க பாக்குறோம். அதுல நாங்க ஆச்சரியமா என்ன பாக்குறோம், அவன் கூட நீ இருந்து என்ன அவனை இல்லைன்னு சொல்ல வச்சு அதை நாங்க பாக்குறோம். என்ன போல அந்த மாதிரி சில பேர் வந்து நாத்திகம் பேசும்போது நான் ரொம்ப உத்து பாக்குறது, மோலா நீயே கூட இருந்து இவனை இந்த அளவுல வச்சிருக்கிறீங்க. யாவா நெய் கே தூ he தஹர் ஹை ஏ தஹர் ஹை கியா ஏக் நிஷான் தேராட்டா. இதே ஒரு அத்தாட்சி தான் அவனுக்கு. நீ இருக்கிறங்கிறது இவனே ஒரு அத்தாட்சிட்டாங்க. மாஷா அல்லாஹ் சொல்லிக்கலாம். அக்பர் அலி என் கூட ஃபாலோ பண்ணி வரீங்களா? உங்களுக்காக தான் நீ பழைய பாடத்தை திரும்ப. அப்ப அவங்க பழக்கத்துல இலாஹங்கிற அந்த வார்த்தைக்கு அவங்கள்ட்ட கருத்து என்ன? ஏன்னா இலாஹங்கிற பேரு அவங்க பாஷையில தான் இறக்குனாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை ரிப்பீட் பண்ணிட்டான் அல்லாஹ். அவங்க தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய எந்த வஸ்து தேவையை பூர்த்தி செய்யறாது அதை அவர்கள் பார்த்த மாத்திரத்துல இது எங்களுடைய இலாஹ்னு சொல்றது பழக்கம். அதுக்கு தான் நான் சொன்னேன், தெய்வ பக்தி எதனால வருது மனுஷன்? தெய்வ பக்தி உள்ள ஆஸ்திகன் நாத்திகன் ரெண்டு இருக்கிறாங்க. ஆஸ்திகனுடைய கொள்கை என்ன? கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் நம்மளை ப- படைத்து காத்து ரட்சித்து இப்படி எல்லாம் நமக்கு தேவைகள்லாம் செய்யறார். வணங்குச்சுங்களா? அந்த ஒரு எண்ணம் அவன் கல்புல வருது. இதுக்கு பேர் ஃபித்ரத்துன்னு சொல்றது. இயற்கையில் அல்லாத வச்சுதான் படைச்சிருக்கிறான். இந்த அடிப்படையில தான் குல்லு மௌலுதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், அலா ஃபித்ரத்தில் ஃபித்ரத்துன்னு வந்துருச்சு. எல்லா குழந்தைகளும் ஜனனிக்கும் பொழுது இறையருளை தெய்வ பக்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில தான் வருதான். இஸ்லாத்தை அங்கீகரிக்கக்கூடிய தன்மையில தான் பரிசுத்தமா பிறக்குது. அது யார் வீட்டுல பிறந்தாலும் சத்தம், காவிர் வீட்டுல பிறந்தாலும் சத்தம். ஆனா அவனுடைய பெற்றோர்கள் அந்த குழந்தை எப்படி டைரக்ட் பண்றாங்களோ அப்படி அவன் ஈமான் கிட்டும். பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அல்லாஹு தாலா தன்னுடைய குதிரத்தை காட்டும் பொழுது அவன் பெற்றோர்கள் அவனை எவ்வளவுதான் கெடுத்து வச்சிருந்தாலும் அல்லாஹ் அவனை ஹிதாயத்து கொடுக்கும்போது அவனை கலிமா சொல்ல வச்சு அதையும் நம்ம கண்ணால பாக்குற உலகத்துல வச்சுக்கலாம். அப்ப அரபு மக்கள் தங்களுடைய பாஷையிலே தெய்வ பக்தி, தெய்வ பக்தி எதனால வருதுங்க?
தங்களுடைய அவசியங்கள் பூர்த்தியாகும் பொழுதுபா மனுஷன் சிந்திக்கிறான்ல. உதாரணமா இப்போ உங்க கம்பெனியில் இருக்கிற ஸ்டாஃப் உங்களுக்கு விசுவாசமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? பை அவங்களுக்கு நீங்க சும்மா கொடுக்க இல்லை, வேலை வாங்கி ஒரு அளவு சம்பளம் கொடுக்குறீங்க. மற்ற கம்பெனி இல்லாத சலுகை எல்லாம் செய்றீங்க, வைத்திய சலுகை அதுக்கு இது, வண்ணா சலுகை அதுக்கு இது, சீக்கா போனால் வருஷத்துல லீவு, பெருநாளைக்கு துணி அதுக்கு இதெல்லாம் செய்வது உங்களுடைய எஹசான் அவன் பேர்ல இருக்கு. அப்போ அவங்களை டைரக்டா அவங்கள பார்க்குறாங்க. விளங்குச்சுங்களா? ஆஹா தேவை. அதனால முதலாளிமார்களுக்கு அவன் விசுவாசம் தெரிவிக்கிறான். உங்க கம்பெனியில இருக்க ஒரு முறியதுக்கு இலாவுடைய ஹக்கீக்க தெரிஞ்சு போச்சு, உங்களை மதிக்க மாட்டான். உன்னை துஜே இலா பனாக்கி ரக்கா ஹை. அப்ப மஹ்லூக் என்ன செஞ்சிச்சு, தவறு என்ன செஞ்சிச்சுமா? தேவைகள் பூர்த்தி ஆகிறது சிருஷ்டிகளிலே பார்த்ததுனால. இதுக்கு முஷாஹதான்னு சொல்லுவாங்க. இனி பிரத்தியட்ச பாருங்க, நீங்க பாருங்க, எங்கேயாகிலும் ஒரு தேவையை நேரடியா அல்லாஹ் பூர்த்தி செய்யற மாதிரி தெரியுதுங்களா? இப்ப இரும்ப பூமியில தோண்டி கிண்டி எடுத்து அதை கழுவி கழுவி வார்த்து இந்த மாதிரி அதை கம்பி கிம்பி ஆக்கி ஃபேன் ஆக்கி அதை என்ன சரி செஞ்சு மின்சாரத்தை உண்டாக்கி அதை கொண்டாந்து இணைச்சி இப்படி செஞ்சு, ஆக இப்ப டாப் டு பாட்டம் பார்த்தா எல்லாம் மனுஷனா தான் இருக்கிறான். அல்லாஹ் அல்லாவே பார்க்க முடியலீங்களே. என்ன சொல்றீங்க? இல்லம்மா, எங்கேயாச்சும் தேவை பூர்த்தி ஆகும்போது அல்லாஹ் பார்த்து அல்லாவை அதிலிருந்து பேச்சு வருமா? அவன் முன்னால வந்து தேவையை பூர்த்தி செஞ்சுட்டாதான் வம்பே இல்லைங்களே. என்ன சொல்றீங்க? இப்ப சடார்னு ஃபேன் நின்று போச்சு. ஹமீசுத்தா ஹாஜர் என்ன சிவா பக்குன்னு ஒரு விசிறி எடுத்துக்கிட்டு வீச ஆரம்பிப்பா. அப்போ நான் யாரை பார்ப்பேன்? ஹமீசுத்தா ஹாஜர் தான் பார்ப்பேன். அல்லாவை பார்க்க முடியாததுனால பார்க்க முடியாத ஒன்று வஸ்துவை ஒப்புக்கொள்ள வைக்கிறதுல சிரமம் ஜாஸ்தி. மனுஷன் பார்க்கிற வஸ்துவை நம்ப வைக்கிறதுல சிரமம் இருக்காதுமா. கண் பார்க்காத ஒரு வஸ்துவை நம்ப வைக்கிறது கொஞ்சம் சிரமம் இருக்கத்தான் செய்யும். அந்த சிர அந்த சிரமத்தை நபிமார்களை கொண்டு அல்லாஹு தாலா நிவர்த்தி செய்யறதுக்கு தான் அவங்களுக்கு நுபுவத்தை கொடுத்தா, ரிசாலத்தை கொடுத்தா அல்லாஹ். அப்ப மக்கள் ஒவ்வொரு காலத்துல இப்ப இலாஹங்கிற பேரு அரபியில வந்ததுனாலமா மொத்த கலிமாலாம் எப்படி இருந்துச்சு? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கருத்துள்ள வாசகம் வேற மாதிரி வந்துருச்சு. அவங்க பாஷையில வந்துச்சு. இதே லா இலாஹ இல்ல அவங்க பாஷையில, சுரியானி பாஷையில, அப்ரானி பாஷையில, அந்தந்த பாஷையில வந்துச்சு. ஆக அதனுடைய கருத்து என்ன? மக்கள் வந்து தேவையை நேரடியா பூர்த்தி செய்யற வஸ்துவை அதுதான் நம்மளுடைய இலாஹ்னு சொன்னாங்க. இலாஹ்னு சொன்னா அது என்ன ஆக்கி விட்டாங்க? தெய்வ தன்மையை அது கொடுத்துட்டாங்க. நமக்கு சகாயம் செய்யற வஸ்துக்கள் தான் நம்ம தெய்வம். அந்த அறியாமை இன்று வரை உலகத்துல இருக்கு, கியாம நாள் வரைக்கும் இருக்குமா.
பாபா நாம போடுற அதுக்கு இதை வைக்க கேத்து நமக்கு தேவையில்லாதெல்லாம் அதுக்கு போட்டோம். நெல்லை நாம எடுத்துட்டோம், வைக்கல அதுக்கு போட்டோம். நெல்லையும் அரைச்சி அரிசி எடுத்துக்கிட்டு தவிடு அதுக்கு போட்டோம். நமக்கு எது தேவையில்லையோ வயலும் புல்லு கில்லு அது நமக்கு தேவையாதெல்லாம் கழிவு பொருள் எல்லாம் அதுக்கு அரிசியை கழுவி கழனியை தான் அதுக்கு போட்டோம். சமது கேட்க எப்பாச்சும் பிரியாணி வச்சுங்களா, அது கொடுக்கறது இல்லை. எல்லாம் நம்ம முழுங்கி போட்டு நமக்கு தேவையில்லாத சாமான் அதுக்கு தூக்கி எறியும். தேவையில்லாத சாமானெல்லாம் அது திண்டுபிட்டு நமக்கு தேவை உள்ள ஒரு சாமானை உற்பத்தி செய்யுது. நடமாடக்கூடிய ஒரு மில்க் ஃபேக்டரி மாதிரி நடமாடிக்கிட்டு இருக்குங்களா? மொபைல் ஃபேக்டரி மாதிரி இல்லைங்களா? மொபைல் போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்தது இல்லை நீங்க? அந்த மாதிரி மொபைல் மில்க் ஃபேக்டரி அது. எத்தனை எருமை மாடு பசு மாடு சுத்துதுங்களோ அது பார்த்த உடனே ஒரு ஃபேக்டரி மாதிரி தெரியுது. என்ன சொல்றேன்? இப்போ அதை அவன் பார்க்கும்போது இவ்வளவு பெரிய சகாயம் செய்யற வஸ்துவை நான் அதுக்கு தெய்வ தன்மையை கொடுத்துறேன். அதாவது கண்ணுக்கு நேரா தெரியுறது அதானம்மா, அதனால இதுதான் இப்படி செஞ்சார், இதுதான் இப்படி நமக்கு செய்யுது. வக்கிஸ் அலாஹாதான் அதான் இதன் பேர்ல நீங்க எல்லாத்தையும் கணக்கு போட்டு. அப்ப தெய்வத்தன்மை ரெண்டு காரணங்களால கொடுப்பேன். ஒன்று, தனக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய வஸ்துக்கள், பிரயோஜனம் அளிக்கக்கூடிய வஸ்துக்களை ஆதரவு வச்சு தெய்வமாக்கிடுவான். தனக்கு இடையூறு செய்யக்கூடிய வஸ்துக்களை அதனுடைய அச்சத்தை விட்டு அதனுடைய தீங்கை விட்டு தப்புவதற்காக தெய்வமாக்கும். அதனால்தான் அவர்கள் தீங்கு செய்யும். அப்ப தீங்கு செய்யற வஸ்துவையும் பயம் இருக்கு. அப்ப அந்த தீங்கு செய்யற வஸ்துக்கு தீங்கு வராம இருக்கிறதுக்கு டைரக்டா என்ன செய்யணும்? சரி கட்டிக்க, சமாதானப்படுத்திக்க. அதுக்காக அதுக்கு போச்சு வணக்கம். உபயோகம் பிரயோஜனம் கொடுக்குற வஸ்துக்களுக்கு அதை சந்தோஷப்படுத்தணும். தனக்கு சகாயம் செய்யற வஸ்துவை சந்தோஷப்படுத்துறது பேர் தான் வணக்கம்மா. வணக்க வழிபாடுன்னு ஒண்ணு உண்டானது இதுக்கு தான். அப்போ இந்த வணக்க வழிபாடு ஆதம் அலைஹிஸ்ஸலாமே முந்தி செஞ்சான். நூஹு நபி காலத்துக்கு பிறகு நுபுவத்துடைய இல்மு மறைஞ்ச உடனே ஷைத்தான் வந்து இந்த விக்கிர ஆராதனைகளை ஆரம்பிச்சு விட்டான். நூஹு நபிக்கு பிறகு உண்டான சரித்திர ரீதி அவன் தான் வந்து மக்களுடைய சிந்தனைகள் வந்து தெய்வத்துக்கு பலவிதமான சொரூபங்களை காட்டி இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி. ரெண்டாவது, அது எல்லா ஊர்லயும் இருக்கிறது ஒரே மாதிரி இருக்காது. இந்த கையால சேர்ந்து ஒரே மாதிரி எப்படி இருக்கும்? போட்டோவாச்சும் ஒண்ணு எடுத்தா ஒரே மாதிரி நூறு காப்பி இருக்கும். கையால செய்யறதாங்களே அது ஊருக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவன் வந்து சிந்தனைகள்ல போட்டு அப்படி எல்லாம் செஞ்சு இதுதான் வச்சுக்கிட்டான். இது ஒரு வகை. அவருடைய அசல் கொள்கையில் என்ன இருக்குங்க? இது வந்து யாபகார்த்தத்துக்காக வச்சிருக்கிறாமா இது உண்டு. அவன் தெய்வத்தன்மை கொடுத்தது எதுக்கு? அசல் சிருஷ்டிகளுக்கு. சிருஷ்டிகளுக்கு கொடுத்துட்டான். ஏன் சொல்றேன்?
இப்ப அல்லாஹு தாலாவுடைய படைத்த நோக்கம் இருக்கு பாருங்க, அது நிறைவேற. அவன் படைச்ச நோக்கம் என்ன? என்ன இலாண்டு, அதாவது தெய்வத்தன்மை எனக்கு தான் சொந்தம்ங்கிறது அடியார்கள் வழங்கும். தெய்வத்தன்மை எதுங்க? இலாக்கி மானே கியா ஹாஜத்ராக்கி மானே குதாபன் யா குதாயி பன். தெய்வ தன்மைன்னு சொன்னா பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மைக்கு பேர் தான் தெய்வ தன்மைன்னு சொல்றோம். அந்த தன்மை பிரத்யட்சமாக நமக்கு அல்லாஹ்விலிருந்து தெரியல. நம்ம உலமாக்களும் அவனை அரிசியில வச்சு விட்டு அவன் மஹ்லூக படைச்சு இப்படி நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய வச்சான்னு சொல்லி காமிச்சு விட்டான். அதனால அது இன்னும் கொஞ்சம் அல்லாஹ் பார்க்க முடியாம போயிடுச்சு. சிருஷ்டிகளை தான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. என்ன சார்? சரிம்மா, இப்ப நாம பிறரை பார்க்கிறோம், ஓரளவுக்கு சிருஷ்டிகளுக்கு தெய்வத்தன்மை கொடுக்கறதுனால அவன் சிருஷ்டிகளையாச்சும் வணங்குறான். ஈமான் கொண்டதாக சொல்லக்கூடிய தன்மை இன்னைக்கு நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் அல்லாஹ் தான் தெய்வம் என்று சொல்றாங்க. அந்த தெய்வத்துக்கு பிறர் செய்யக்கூடிய வழிபாடு கூட இவன் செய்யறீங்களே. मैं जो बोल रहा हूं वो समझ, அதுல சிந்திக்கிறேன். அவன் கற்பனையினால ஒரு தெய்வம் செஞ்சாலுமா அதுக்கு அவன் சூடம் கொடுத்துறான், தேங்காய் உடைக்கிறான், பழம் வைக்கிறான், ஏதாவது ஏதாவது குளிப்பாட்டுறான், ஏதாவது ஏதாவது செய்யறான். சரி, இவன் அல்லா தான் தெய்வம்னு சொல்றான். இவன் அல்லாவுக்கு என்ன மரியாதை செஞ்சான்? என்ன சொல்றேன்? ஒண்ணும் செய்யறது இல்லை. ஒண்ணும் செய்யாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அல்லாவுக்கு அந்த தெய்வத்தன்மை இருக்கிற விளக்கம் இவனுக்கு இல்லை. அவன் தெய்வத்தன்மை இல்லாத வஸ்துக்களை தெய்வமா ஒப்புக்கொண்டுட்டாமா. அந்த தெய்வத்தினுடைய தன்மையில இந்த தெய்வம் தான் நம்மளை படைக்குது, காப்பாத்துது, நமக்கு ரட்சிக்குது, போஷிக்குது, நம்மளை பராமரிக்குதுங்கிற ஒரு அகீதா அவனுக்கு இருக்கு. அதனால அந்த தெய்வம் பாத்திலா இருந்தாலும் அதுக்கு செய்யற வணக்கம் வழிபாடு செய்யறான், அதை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஏதோ செய்யறான். அது ஒவ்வொரு காலத்திலையும் அவரவர்களுடைய மனசுல வந்ததெல்லாம் செஞ்சாங்க. மனித சுபாவம் அது. ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன ஷேகாக ஆகினதுக்கு பிறகு என்னை கொண்டாடுறதுக்கு என்னத்துக்கு? இந்த கிப்ஸ் சகோதரர்கள் இவங்க கம்பெனிக்கு ரமதான் ஆனா நூறு ஆலிம்ஷா வருவாங்க. ஆளுக்கு ஒரு கையில இருபத்தஞ்சு ரூபா காசு, ஐம்பது ரூபா காசு, ஜகாத் காசு ஏதாச்சும் கொஞ்சம் செலவு வாங்கி போயிட்டு வாங்க, செலவு வாங்கி போயிட்டு வாங்க. அது பண்ண ரமதான் நடக்குதா இல்லைங்களா? ஷேகையும் அந்த மாதிரி ரெண்டு ஒரு கையிலுக்கு ரெண்டு கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். நான் என்னத்துக்கு சொல்றேன், அப்படியே கொண்டாடுற நீங்க ஒரு கையிலுக்கு ரெண்டு கையிலேயே கொடுத்து இருபத்தஞ்சுக்கு ஐம்பதா கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். பிடிச்சி ஆளை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி புளியறது எதுக்கு? அப்போ ஒரு வித்தியாசம் வழங்குறதுக்கு நான் அது எதுக்கு சொல்றேன், இப்போ முஸ்லீம் அல்லாதார் அவர்கள் எதற்கு தெய்வத்தன்மை கொடுத்தாங்களோ அந்த தெய்வத்தை சந்தோஷப்படுத்துறது ஏதாச்சும் ஒண்ணு செய்யறாங்க. இப்ப முஸ்லிம்கள் அல்லாஹ்வை தெய்வம் என்று ஒப்புக்கொண்டவன் தெய்வத்தை சந்தோஷப்படுத்த என்ன செய்யறான்னு கேட்கறது.
பை, நீங்க மக தொழுவுறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, நீங்க ஜக்காத்து கொடுக்குறீங்க, உங்க பிரச்சனை இல்லை. இப்போ மெஜாரிட்டி எதுல இருக்கு? அப்ப நல்லா தெரியுது, அல்லாஹ்வை தெய்வம் என்று ஒப்புக்கொண்டானே, அந்த தெய்வம் என்று ஒப்புக்கொண்டானே, தெய்வத்தினுடைய தன்மை என்னங்கிறது அவன் விளங்க இல்லை. मैं जो बात बोल रहा हूं नहीं समझ रहा। यानी हाजत रवा के मानों में उन्हें खुदा को नहीं कबूल किया भाई। தன் தேவைகளை பூர்த்தி செய்ய செய்யக்கூடியவன் தான் அந்த அல்லான்னு அவன் விளங்க இல்லை. யதார்த்தமா எல்லாம் ஒப்புக்கொண்டான். வானத்தை படைச்சதல்ல, பூமியை படைச்சதல்ல, மழை இறக்கி வைக்கிறதல்ல, என்ன அதோட அவன் என்ன சொல்லிக்கிறான்? எனக்கு மட்டுமா செய்யறான், அகில உலகத்துக்கு செய்யறான் இல்ல, பத்தோட பதினொன்னு நான் சம்ஜனே. என் தேவையை அல்லாஹ் எப்படி பூர்த்தி செய்யறாங்கிறது விளங்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு இல்மு கிடைக்கும். அந்த இல்மு புகட்டக்கூடியவர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க. இப்ப உள்ளா உள்ளபடி ஒரு மனுஷன் இன்னாரால தனக்கு சகாயம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டான், என்ன உயிரை விட்டுருவான். பை, உங்களுக்கு ஈமான விளக்கி கொடுக்கறதுக்காக, உங்க கலிமாவை விளக்கி கொடுக்கறதுக்காக ஷேக்கு கொஞ்சம் பாடுபட்ட உடனே நீங்க ஷேக்குக்கு என்ன அர்ப்பணமாகிறீங்க, எவ்வளவு ஹித்மத் செய்றீங்க?